Go to search மெனுவில் Supplier என்று சர்ச் செய்யவும். லிஸ்டிலிருந்து Supplier மாஸ்டரை செலக்ட் செய்து கொள்ளவும். உங்களது Supplier டீடைல்ஸை இந்த விண்டோவில் என்டர் செய்து கொள்ளலாம். உங்களின் சப்ளையரை செலக்ட் செய்ய வேண்டுமென்றால் எஃப் ஃபோர் அல்லது சேஞ்ச் பட்டனை கிளிக் செய்யவும். உங்களின் சப்ளையரை லிஸ்டிலிருந்து செலக்ட் செய்து கொள்ளலாம். சப்ளையரை செலக்ட் செய்த பின் அவரின் ஜிஎஸ்டி டீடைல்ஸை என்டர் செய்ய ஜிஎஸ்டி டீடைல் டேபை கிளிக் செய்யவும். அவரின் ஜிஎஸ்டி நம்பரை என்டர் செய்யவும். அவரின் ஜிஎஸ்டி நம்பர் என்டர் செய்த பின் அவரின் பான் நம்பர் மற்றும் ஸ்டேட் தானாக பெறப்படும். இதனை சேவ் செய்து கொள்ள எஃப் சிக்ஸ் அல்லது சேவ் பட்டனை பிரஸ் செய்யவும். உங்களின் அனைத்து Supplier ஜிஎஸ்டி டீடைல்ஸை ஒன்றாக அப்டேட் செய்ய கண்ட்ரோல் எஃப் த்ரீ பட்டனை பிரஸ் செய்யவும். உங்களின் Supplier ஜிஎஸ்டி நம்பரை இந்த ஸ்கிரீனிலிருந்து என்டர் செய்து கொள்ளலாம். என்டர் செய்த பின் சேவ் பட்டனை பிரஸ் செய்து கம்ப்ளீட் செய்து கொள்ளலாம்.